இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கு எதிரான டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடர் தற்போது நடைபெற்று வருகிறது. ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் இப்போது நடந்து வந்த இரண்டாவது டி டுவெண்டி போட்டியில் உலகமகா சம்பவம் செய்து காட்டியிருக்கிறது இந்திய அணி. இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கு எதிராக டெஸ்ட், ஒருநாள் மற்றும் டி டுவெண்டி போட்டிகள் என மூன்று விதமான ஃபார்மட்டிலும் cricket தொடர் நடைபெற்று வருகிறது. இதில் ஏற்கனவே டெஸ்ட் போட்டிகளும் ஒருநாள் போட்டிகளும் முடிவடைந்துவிட்டது. இப்போது டி டுவெண்டி போட்டிகள் நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே நடந்து முடிந்த டெஸ்ட் தொடரை சவுத் ஆப்பிரிக்கா அணி கைப்பற்றியிருந்தது. அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற ஒருநாள் தொடரை இந்திய அணி கைப்பற்றியிருந்தது. இப்போது அதற்கு பிறகு ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரில் இந்த இரு அணிகளும் விளையாடி வருகிறது. இந்த ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரில் மூன்று போட்டிகளில் எந்த அணி வெற்றி பெறுகிறதோ அந்த அணி இந்த தொடரை கைப்பற்றிவிடும். இந்த நிலையில்தான் இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கு எதிரான முதல் டி டுவெண்டி போட்டி ஓரிரு நாட்களுக்கு முன்பு நடைபெற்றது. இந்த போட்டியில் இந்திய அணியின் பெர்ஃபார்மன்ஸ் என்பது கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு இருந்தது. ஏனென்றால் நடந்து முடிந்த இந்த முதல் டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணி நூற்றி ஓரு ரன்கள் வித்தியாசத்தில் அபாரமான வெற்றியை பெற்றிருந்தது. அதுவும் இதற்கு முன்பு நடைபெற்ற டெஸ்ட் போட்டிகள், ஒருநாள் போட்டிகளை பொறுத்தவரையில் இந்திய அணிக்கு கடுமையான சவால்களை கொடுத்திருந்தது சவுத் ஆப்பிரிக்கா அணி. மேலும் இந்த அனைத்து போட்டிகளும் இந்தியாவில் வைத்துதான் நடைபெற்று வருகிறது. அப்படி இருக்கும்போது இந்தியாவில் வைத்து இந்திய அணியை வீழ்த்துவது என்பது அவ்வளவு எளிதான விஷயமும் கிடையாது. அப்படியானால் சவுத் ஆப்பிரிக்கா அணி டெஸ்ட் தொடரில் தொடர்ச்சியாக வெற்றி பெற்று இந்திய அணியை வீழ்த்தி டெஸ்ட் தொடரை கைப்பற்றியது எப்படி என்ற சந்தேகமும் ரசிகர்களுக்கு எழுந்தது. ஆக அந்தளவுக்கு சவுத் ஆப்பிரிக்கா அணி இந்திய மண்ணில் இந்திய அணிக்கு எதிராக டெஸ்ட் தொடரில் சிறப்பான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தியிருந்தது. அதே போல மூன்று ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடரிலும் சவுத் ஆப்பிரிக்கா அணி இந்திய அணிக்கு கடுமையான சவாலை கொடுத்தது. ஒருநாள் போட்டிகளில் கூட இந்திய அணி சவுத் ஆப்பிரிக்கா அணியை கொஞ்சம் போராடிதான் வெற்றி பெற்றது. அப்படி இருக்கும்போது இந்த டி டுவெண்டி தொடர் தொடங்கி முதல் போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா அணியை ஒன்றுமே இல்லாதது போல மாற்றிவிட்டது இந்திய அணி. அதற்கு காரணம் நாம் ஏற்கனவே அடிக்கடி கூறுவது போல அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ், சிவம் தூபே உள்ளிட்ட பெரும்பாலான இளம் அதிரடி வீரர்கள் டி டுவெண்டி அணியில்தான் விளையாடி வருகிறார்கள். அதனால்தான் டெஸ்ட் மற்றும் ஒருநாள் தொடரை காட்டிலும் டி டுவெண்டி தொடரில் இந்திய அணி சிறப்பாக விளையாடி வருகிறது. அதை சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான முதல் டி டுவெண்டி போட்டியில் மீண்டும் நிரூபித்து காட்டியிருக்கிறது இந்திய அணி.
அதற்கு காரணம், இந்த முதல் டி டுவெண்டி போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி அதிரடியாக பேட்டிங் செய்து இருபது ஓவர்கள் முடிவில் நூற்றி எழுபத்தி ஐந்து ரன்கள் வரை எடுத்திருந்தது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய சவுத் ஆப்பிரிக்க அணியை வெறும் பதிமூன்று ஓவர்களுக்கு உள்ளாகவே பத்து விக்கெட்டுகளையும் வீழ்த்தி எழுபத்தி நான்கு ரன்களில் ஆல் அவுட் செய்திருந்தது இந்திய அணி. இதனால் நூற்றி ஓரு ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி இந்த போட்டியில் அபாரமான முறையில் வெற்றி பெற்றிருந்தது. ஆக இந்த டி டுவெண்டி தொடரை இந்திய அணி கைப்பற்ற வேண்டுமென்றால் எஞ்சியிருக்கும் நான்கு போட்டிகளில் வெறும் இரண்டு போட்டிகளில் வெற்றி பெற்றாலே இந்திய அணி இந்த தொடரை எளிதாக கைப்பற்றிவிடும். இந்த நிலையில்தான் இந்த இரு அணிகளுக்கு எதிரான இரண்டாவது டி டுவெண்டி போட்டி நடைபெற்றது. இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியை பொறுத்தவரையில் ரசிகர்களுக்கு பேரதிர்ச்சியை கொடுத்தது. ஏனென்றால் இந்த போட்டியில் இந்திய அணி வெறும் நூற்றி அறுபத்தி இரண்டு ரன்களில் ஆல் அவுட் ஆனது. அதுவும் வெறும் பதினேழு ஓவர்களிலேயே. இன்னும் கிட்டத்தட்ட மூன்று ஓவர்கள் எஞ்சியிருக்கும் போதே இந்திய அணி இந்த போட்டியில் ஆல் அவுட் ஆனது. இது இந்திய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றமாகவும் இருந்தது. அதே சமயம் இந்திய அணி நிர்ணயித்த நூற்றி அறுபத்தி இரண்டு ரன்கள் டார்கெட்டை சேசிங் செய்ய களமிறங்கிய சவுத் ஆப்பிரிக்க அணியும் இந்த போட்டியில் கடுமையாக திணறியது. ஆனாலும் கூட கடைசி நேரத்தில் சவுத் ஆப்பிரிக்க அணி தட்டு தடுமாறி இந்த போட்டியில் வெற்றி பெற வேண்டிய சூழ்நிலைக்கும் சென்றது. கிட்டத்தட்ட கடைசி ஆறு பந்தில் ஐந்து ரன்கள் எடுத்தாலே வெற்றி என்ற எளிதான சூழலில் இருந்த சவுத் ஆப்பிரிக்க அணியை பும்ரா வீசிய கடைசி ஓவரில் சூப்பராக கட்டுப்படுத்தி வெறும் நான்கு ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது சவுத் ஆப்பிரிக்க அணி. இதனால் இந்த போட்டி சமனில் முடிவடைந்தது. அதாவது இந்த போட்டி சூப்பர் ஓவருக்கு சென்றது. பின்னர் சூப்பர் ஓவரில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய சவுத் ஆப்பிரிக்க அணி திடீரென சூப்பர் ஓவரில் அதிரடியாக விளையாடியது. அதுவும் முதல் மூன்று பந்துகளிலேயே சவுத் ஆப்பிரிக்க அணி இரண்டு பவுண்டரி ஒரு சிக்ஸர் என அடித்து பதினான்கு ரன்கள் வரை எடுத்துவிட்டது. ஆனாலும் கூட அடுத்த மூன்று பந்துகளில் ஒரு ரன்னை கூட சவுத் ஆப்பிரிக்க அணி எடுக்க முடியவில்லை. ஏனென்றால் சூப்பர் ஓவரின் நான்காவது பந்தில் முதல் விக்கெட்டை இழந்த சவுத் ஆப்பிரிக்க அணி ஐந்தாவது பந்தில் அடுத்த விக்கெட்டையும் இழக்க இதனால் சூப்பர் ஓவர் முடிவுக்கு வந்தது. பின்னர் இந்த சூப்பர் ஓவரில் சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியை பொறுத்தவரையில் ஹார்திக் பாண்டியாவும் அபிஷேக் சர்மாவும் களமிறங்கியிருந்தனர். வழக்கமாக போட்டியின் முதல் ஓவரின் முதல் பந்திலேயே அசால்ட்டாக சிக்ஸர் அடிக்கக்கூடியவர் அபிஷேக் சர்மா. அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட சூப்பர் ஓவரை அவ்வளவு எளிதாக விட்டுவிடுவாரா என்ன? ஆமாங்க, இந்த சூப்பர் ஓவரில் அபிஷேக் சர்மா முதல் மூன்று பந்துகளிலேயே தொடர்ச்சியாக மூன்று சிக்ஸர்களை பறக்கவிட்டு இந்திய அணிக்கு அபாரமான வெற்றியை பெற்றுக் கொடுத்தார் அபிஷேக் சர்மா. அதுவும் இந்த சூப்பர் ஓவரில் முதல் மூன்று பந்தை வீசிய சவுத் ஆப்பிரிக்க அணி அதில் இரண்டு பந்தை தான் சரியாக வீசியது.
மூன்றாவது பந்தை நோபாலாக வீசியிருந்தது. அப்படி வீசிய நோபாலிலும் அபிஷேக் சர்மா சிக்ஸரை பறக்கவிட்டிருந்தார். ஒருவேளை இந்த போட்டியில் இந்திய அணி முதலில் சூப்பர் ஓவரில் பேட்டிங் செய்திருந்தால் கிட்டத்தட்ட இந்த நோபாலில் சென்ற சிக்ஸரையும் சேர்த்து பார்த்தால் ஆறு பந்துகளிலும் ஆறு சிக்ஸரை கூட அபிஷேக் சர்மா அடித்திருப்பார் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி அடித்திருந்தால் கிட்டத்தட்ட சூப்பர் ஓவரில் நாற்பத்தி மூன்று ரன்கள் வரை கூட இந்திய அணி எளிதாக எடுத்திருக்க முடியும். அதாவது இதுவரை cricket வரலாற்றில் நிகழ்த்தப்படாத ஒரு அழிக்க முடியாத சாதனையை அபிஷேக் சர்மா செய்திருப்பார் என்றுதான் சொல்ல வேண்டும். அதே சமயம் இந்த போட்டியிலும் கூட ஒரு சூப்பர் ஓவரில் முதல் மூன்று பந்துகளையும் தொடர்ச்சியாக சிக்ஸர் அடித்து ஹாட்ரிக் சிக்ஸரை பறக்கவிட்ட இந்த ஒரு அழிக்க முடியாத உலக சாதனையையும் அபிஷேக் சர்மா செய்து காட்டியிருக்கிறார். மேலும் இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி வெறும் நூற்றி அறுபத்தி இரண்டு ரன்களில் ஆல் அவுட் ஆவதற்கு இன்னொரு மிக முக்கிய காரணமும் இருக்கிறது. ஏனென்றால் இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கு எதிரான இரண்டாவது டி டுவெண்டி போட்டியை முன்னிட்டு அதற்கான வார்ம் அப் மேட்சில்தான் இந்திய அணி இப்படி ஒரு ஆட்டத்தை ஆடியிருந்தது. ஆகவே இது ஒரு வார்ம் அப் மேட்ச் என்பதால் இந்த போட்டியில் சுப்மன் கில், சூரியகுமார் யாதவ் உள்ளிட்டவர்கள் களமிறங்கவில்லை. ஆகவே அவர்களும் இருந்திருந்தால் கண்டிப்பாக இந்த போட்டியில் இந்திய அணி இருநூறு ரன்களை கூட எளிதாக கடந்திருக்கும். ஏனென்றால் இந்த போட்டியில் என்னதான் இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்து நூற்றி அறுபத்தி இரண்டு ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தாலும் அதை இந்திய அணி வெறும் பதினேழு ஓவர்களிலேயே எடுத்துவிட்டது. ஆக இந்திய அணி பேட்ஸ்மேன்கள் இந்த போட்டியை அதிரடியாக மட்டுமே தான் அணுகியிருக்கின்றனர். ஒருவேளை நிதானமாக விளையாட வேண்டும் என்று யோசித்திருந்தால் கண்டிப்பாக சூரியகுமார் யாதவ், சுப்மன் கில் இல்லாமலேயே இந்திய அணி இருநூறு ரன்களை கூட கடந்திருக்கலாம். ஆக மொத்தம் வார்ம் அப் மேட்சிலேயே இந்த அடி அடித்திருக்கும் இந்திய இளம் அணி கண்டிப்பாக அதிகாரப்பூர்வ இரண்டாவது டி டுவெண்டி போட்டியில் இதைவிட கொடூரமான அதிரடியை வெளிப்படுத்தும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க.